சொத்து குவிப்பு வழக்கில் மறு விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர் KKSSR Ramachandran மனு தாக்கல் செய்திருக்கிறார். உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷின் உத்தரவுக்கு எதிராக அமைச்சர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அமைச்சர் ராமச்சந்திரன் மீது சுமார் 45 லட்சம் ரூபாய் அளவில் முறைகேடாக சொத்து சேர்த்ததாக வழக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் மீதான வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இந்த சொத்து குவிப்பு வழக்கை நிறுத்தி வைக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று KKSSR Ramachandran உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் மறு விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர் KKSSR Ramachandran உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.